ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மாட்டோட மண்ணீரல். எனக்கு வந்து இது ரொம்ப ஒரு மோஸ்ட் ஃபேவரேட்டான ஒரு ஃபுட்டுன்னு சொல்லி சொல்லலாம். ஆக்சுவலி இது வந்து நான் எப்போ வந்து சாப்பிட பழகினேன் அப்படின்னா, பேபி வந்து கன்சீவாக இருக்கும்போது தான் ஃபஸ்ட்டு சாப்பிட பழகினேன். எனக்கு அப்போ வந்து இது ரொம்ப ஃபேவரேட் ஆயிடுச்சு. அதனால் இது வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். எனக்கு மட்டுமே வேணும் அப்படின்ட்டு நான் வந்து தனியாக செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எப்படி கட் பண்ணி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து வெட்டுறதுக்கு முன்னாடியே வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா இல்லைன்னா அதோட ப்ளட்டுலாம் வந்து வெளியே போய்க்கும். நல்லா வாஷ் பண்ணிட்டு இப்போ நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணுறேன். இது வந்து என்ன அப்படின்னா, அப்போமே செஞ்சு சூடாக சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து பிடிக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸும் இருக்குது. டேஸ்ட் வைஸ் எனக்குலாம் ரொம்ப குட்டாக தான் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இது மாதிரி நான் வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ ப்ளட்டு வருது அப்படின்ட்டு. நிறைய இப்போ ப்ளட்டுலாம் கம்மியாக இருக்கிறவங்களும் அதை சாப்பிட்டா ரொம்ப ப்ளட் வந்து ஈஸியாக கெயின் ஆயிரும். வீக்லி ஒன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ ப்ரெக்னென்சி லேடிஸ்லாம் வந்து இதை சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் ப்ளட் லெவலில். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து நீங்கள் குக்கரில் வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க இது வந்து ரொம்ப லேட்டாக வேகும் அப்படிலாம். அது வந்து நம்ம வைக்கிற மெத்தடை பொறுத்து தான். அது வந்து என்னென்னா, வாங்கின உடனே வந்து உடனே வைக்கணும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பிறகு வைப்போம் அப்படின்ற மாதிரிலாம் வைக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து ரொம்ப கல் கணக்காக ஆயிரும். அதனால் வாங்கிட்டு வந்த உடனே நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிடுங்க. இப்போ ஒரு சட்டியில் ஆயில் ஊற்றி நான் வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து நீங்கள் நிறையா போட்டாலும் அதோட டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். சின்ன வெங்காயத்தில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ற நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் வந்து ஸ்மால் ஆனியன் போட்டிருக்கேன். இப்போ எண்ணெயை ஆனியன் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததும் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த மண்ணீரல் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். மண்ணீரலும் சொல்லுவாங்க, சுவரொட்டின்னு சொல்லுவாங்க. நான் வந்து மண்ணீரல் தான் சொல்லுவோம் இங்கே. இப்போ வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள், அது எந்த அளவுக்கு அதில் ப்ளட்டு இருக்குது அப்படின்றது. ஆனால் அதை நீங்கள் எண்ணெயில் போட்ட உடனே அதோட ஸ்கின்னோட அந்த கலரே வந்து நல்லா சேஞ்ச் ஆயிரும். பாருங்கள், இப்போவே பாருங்கள், ஓரளவுக்கு நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆயிரும். இப்போ அது நல்லா ஆயிலில் வதங்கினதும் அப்புறமா இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா, காரத்துக்கு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போது ரொம்ப மசால் பொடி அதெல்லாம் போடுறத விட மிளகு சீரகத்தூள் வந்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த நம்ம நார்மலாக லிவர் ஈரல் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி உள்ள ஒரு டேஸ்ட்டு தான் இருக்கும். நான் வந்து நல்ல ஒரு காரசாரமாக மிளகு சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டே வந்து அதே மாதிரி மெயினாக என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கக்கூடாது. நல்லா வந்து ஆயிலே நல்லா டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி வந்து என்னென்னா, கரண்டியை வந்து எடுக்காமல் நல்லா வந்து வதக்கணும். விட்டு விட்டு வதக்குனீங்க அப்படின்னா அது வந்துட்டு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து கொஞ்சம் அப்படின்றதுனால இது வந்து ஒரு பிளட் கன்சிஸ்டன்சியில் இருக்குன்றதுனால சீக்கிரமாக வந்து சுருண்டுரும். அதனால் ரொம்ப அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா இது பண்ணுங்க. அப்புறம் வந்து தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்குமா, நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? அதை நிறைய பேர் வந்து இதை ஸ்மெல்லாம் வந்து பிடிக்காது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து இது ரொம்பவே பிடிக்கும். நான் இது வந்து இந்த கண்ணாடி வந்து நான் யாருக்குமே கொடுக்கவே இல்லை. செஞ்ச உடனே நானாக ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன். எனக்கு வந்து அந்த அளவுக்கு இது வந்து மோஸ்ட் மோஸ்ட் ஃபேவரட்ஸ்ன்னு சொல்லலாம். ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சு எனக்கு சாப்பிடும்போதே.
இப்போ சால்ட்டு போட்டாச்சு, லிட் க்ளோஸ் பண்ணி மூடியாச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஒரு கிரேவி மாதிரி நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. நல்லா வந்து குக் ஆயிருச்சு. நமக்கு வந்து கொஞ்சம் அந்த மேலே ஸ்கின்னு தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், மற்றபடி நல்லா வந்து வெந்திருக்கும். நல்லா வந்து சவைச்சி சாப்பிடுங்க. அதோட ஆனியனோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் உடனே வந்து பவுலில் மாற்றி நான் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். ஏன்னா அது வந்து சூடோட சாப்பிட்டா தான் வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆறிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாயிரும். அதனால் சூடோடயே சாப்பிடுங்க. பிடிக்காதவங்க எல்லாத்துக்குமே பிடிக்கும். நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. பேபிஸ்க்குலாம் இப்போவுமே கொடுத்து பழக்குங்க. அதில் நிறைய ஹீமோகுளோபின் கண்டென்ட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. தெரியாதவங்க இதை வாங்கி சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.